வணக்கம். அதாவது ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம மீண்டும் சந்திக்கிறோம். அதாவது இவ்வளோ நாள் இருந்த மௌனம், இவ்வளோ நாள் மனவேதனைகள் அனைத்தையும் வந்து இந்த பொதுக்குழு மூலமாக இன்றைக்கி நம்ம தலைவரோட ஸ்பீச்சு, ஆதவ் அர்ஜுனா அவங்களோட ஸ்பீச்சு, இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் மனபாரம் குறைஞ்சிருக்கு. அனைத்துக்கும் ஒரு தீர்வு கிடைச்சது மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் மன நிம்மதி கிடைச்சதுனால இந்த வீடியோவை ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம அப்லோட் பண்ணுறோம். நமக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் இது போல் வீடியோக்கள் போடுறதுக்கு நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது 40 நாளாச்சு இந்த கரூர் சம்பவம் நடந்து. இந்த 41 மக்கள், நம்மளுடைய மக்கள் இறந்து 40வது நாள் இன்றைய நாளோட. இந்த 40 நாளைக்கு அப்புறம் ஒரு தவெக மிகப்பெரிய நீண்ட ஒரு மௌனத்தோடு இருந்துட்டு இன்றைக்கி அந்த மௌனம் கலைச்சிருக்காங்க. அனைவரும் இன்றைக்கி ஒன்று கூடி பொதுக்குழு மூலமாக ஒரு மிகப்பெரிய ஒரு மௌனத்தை வந்து என்ன மௌனம், எதனால இது அப்படிங்கிறத வந்து ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்காங்க. எல்லாரும் இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்டாக பேசுவோம். அதாவது வந்து மாவட்ட செயலாளர் இவங்கெல்லாம் வந்து ஒரு சில பேர் வந்து பேசினாங்க. அதெல்லாம் வந்து முதன் முதல்ல வந்து ஒரு 12 தீர்மானங்கள் போட்டாங்க. அந்த 12 தீர்மானமுமே ஒன்று ஒன்று முத்தான தீர்மானம், எல்லாமே அருமையான தீர்மானம். இன்றைய நேரத்தில் இன்றைய நிலைமைக்கு தமிழகத்துக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் அந்த 12 தீர்மானங்களில் இருந்துச்சு. இந்த அத்தனை தீர்மானங்களையும் தலைவர் முன்னின்று இதை நடத்துறதுக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையும் அது நடைபெறதுக்கு ஒரு வழிவகை செய்யணும். இந்த 12 தீர்மானம் போட்டதோடு அப்படியே விட்டு கடந்து போயிடாமல் இந்த தீர்மானங்கள் நிறைவேறதுக்கு முழுமையாக பாடுபடணும். அதே மாதிரி வந்து அடுத்து நம்ம இந்த பொதுக்குழுவில் நடந்த விஷயங்களை பற்றி பார்ப்போம். அதில் என்னென்ன நடந்துச்சு அப்படின்னா வந்து இந்த கரூர் சம்பவம் ஏன் நடந்துச்சு, எதுக்கு நடந்துச்சு, அதை சுற்றி நடந்த அரசியல், அதை சுற்றி நடந்த நம்ம முதல்வரோட ஸ்பீச்சு, முதல்வர் வந்து உள்ள தொட்டிலையும் ஆட்டி விட்டுட்டு புள்ளையவன் கிள்ளி விட்டுற வேலையை பார்த்தது, இதையெல்லாம் வந்து அனைத்திற்கும் இன்றைக்கி ஒரு தெளிவான விளக்கத்தை வந்து ஒவ்வொருத்தவங்களும் கொடுத்தாங்க. அதன்படி வந்து நம்ம ஆதவ் அர்ஜுனா ஸ்பீச்லாம் வேறு லெவலு. அதாவது வந்து அவரோட ஸ்பீச்லாம் இன்றைக்கி வந்து ரொம்ப ஒரு முன்னேற்றம் தெரியுது. எல்லாருடைய ஸ்பீச்சுமே ஒரு நல்லா இருந்துச்சு இன்றைக்கி. அதாவது வந்து முன்னாடிலாம் கொஞ்சம் அந்த திணறது அந்த மாதிரிலாம் இருக்கும். இன்றைக்கெலாம் வந்து எல்லாருமே வந்து ஒரு நல்ல ஒரு தெளிவான ஸ்பீச் கொடுத்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி வந்து இந்த 40 நாள் ஏன் இருந்தோம், எதுக்கு இருந்தோம், உச்ச நீதிமன்றத்தில் என்ன நடந்துச்சு, திமுக எப்படி எப்படிலாம் கேவலப்பட்டுச்சு, இதன் மூலமாக வந்து இந்த நான் கரூரை வச்சு எப்படி எப்படிலாம் அரசியல் பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் எல்லாத்தையுமே தெளிவாக தலைவரும் சொன்னார், ஆதவ் அர்ஜுனாவும் சொன்னாப்புல. அதாவது வந்து 41 பேர் இறந்ததுக்கு என்னென்ன நெரேட்டிவ் எல்லாம் செட் பண்ணாங்க, எவ்வளவு செலவு பண்ணி எவ்வளவு பத்திரிகையாளர்களுக்கெல்லாம் விலை கொடுத்து எல்லாரையும் விலை கொடுத்து வாங்கி விஜய்க்கு எதிராக பேசணும், கட்சியை முடக்கிடணும், இதுக்கு மேலே விஜய் எந்திரிச்சிடவே கூடாது, இந்த தவெக இன்னுமே வெளியே வரவே கூடாது அப்படின்லாம் நினச்சி இருந்த அந்த திமுக கூடாரத்துக்கு, அந்த அறிவாலய கொத்தடிமைகளுக்கு இன்னைக்கு நடந்த பொதுக்குழுவில் அனைத்துக்கும் தீர்வு கிடைச்சிருக்கு. அதாவது வந்து அதுலேயும் அந்த ஆதவ் அர்ஜுனா ஸ்பீச்லாம் வந்து சரியான ஃபயர் ஸ்பீச்சு, ரொம்ப தைரியமான ஸ்பீச்சு. இவ்வளவுலாம் வந்து ஒரு ஆளுங்கட்சி எதிர்க்கிறதுக்கு உண்மையிலேயே ஒரு தைரியம் வேணும் கண்டிப்பாக. இதுலக்கெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய எதிர்ப்புகள், எவ்வளோ பெரிய பின்விளைவுகள் வரப்போதோ அதெல்லாம் வந்து நம்ம பின்னிருந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முழுக்க முழுக்க நம்ம தவெகவுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். ஆதவ் அர்ஜுனாவும் நம்மளை நம்பி தான் இந்த மாதிரிலாம் இவ்வளோவுக்கு இறங்கி அடிச்சிருக்காரு. அப்படிங்கிறபோது நம்ம இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் நம்ம வந்து முழு பலத்தோட நம்ம அவங்களுக்கு எக்காரணத்தை கொண்டும் கைவிட்டுறாமல் சப்போர்ட் பண்ணணும். அதில் வந்து எப்படி எப்படிலாம் அந்த மீசை அவரை நக்கீரன் கோபால் பேசுனதுக்கெல்லாம் அவரை கலாய்ச்சி, இதெல்லாம் வந்து எல்லாம் கலாய்க்கல, அவர் பேசுனது அனைத்துமே உண்மையே பேசினார். இதுதான் நடந்தது உண்மை. அவங்க ஏற்படுத்தினது இல்லாமல் வந்து அவங்களே நடத்திட்டு அதை எல்லாத்தையும் மறைக்க நம்ம மேலே பழி போட அவங்க நடத்தின நாடகங்கள் அனைத்தையும் வந்து இதை உண்மையை இன்னைக்கு 40 நாளைக்கு அப்புறம் உண்மையை தெளிவுபடுத்தி மக்களை விளங்க வச்சுருக்காங்க, புரிய வச்சுருக்காங்க. அருமையான ஸ்பீச்சு. இதில் எல்லா மக்களுக்குமே உண்மை தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி வந்து தலைவர் ஏன் மௌனமாக இருந்தார் அப்படிங்கிறதையும் வந்து எங்கள் குடும்பம், என் குடும்பம் இறந்து இருக்கும்போது நான் எப்படி வெளியே வந்து அரசியல் பண்ணிகிட்டு இருக்க முடியும்? இது திமுகவுக்கு வேண்டாம் பழக்கப்பட்ட ஒன்றா இருக்கலாம். இது எங்களுக்கு அந்த வேலை தேவையில்லை. எங்களுக்கான மக்கள், எங்களுக்கு ஓட்டு போடக்கூடிய மக்கள், அவங்களுக்கு புரிஞ்சால் போதும் நாங்கள் எதுக்காண்டி இருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் தெள்ள தெளிவாக தளபதி சொன்னாப்புல. அதே மாதிரி வந்து சிறப்பாக இந்த பொதுக்குழு நடந்து முடிஞ்சுச்சு. இதுக்கப்புறம் எங்களுடைய தவெகவுடைய 2.0 அடுத்து செகண்ட் இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். மிகப்பெரிய ஒரு பலத்தோடு வருவோம் அப்படிங்கிறத இந்த பொதுக்குழுவில் நீட்டாக தெளிவாக சொல்லி முடிச்சிருக்காங்க. அதனால அடுத்த 3 மாதம் நம்ம தான் எலெக்ஷன் வர நம்மளுடைய இரண்டாவது ஆட்டத்தை, ரெண்டாவது இன்னிங்ஸை அனைத்து எதிரிகளும் பார்க்க போகிறாங்க. இது திமுகவுக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்க போகுது. களம் திமுக வெர்சஸ் தவெக தான். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. இதில் அந்த கூட்டணி, இந்த கூட்டணி, பாஜக கூட்டணி உள்ளே வந்துடும். சிபிஐக்குள்ள போனால் விஜயோட குடுமி பிஜேபிக்குள்ள மாட்டிடும், ஆர்எஸ்எஸ்கிட்ட மாட்டிட்டாரு அப்படிங்கிற இதெல்லாம் எந்த நெரேட்டிவும் இங்கே மக்கள் மத்தியில் எடுபடலை. அவங்க செலவு பண்ண இந்த மீடியாக்களுக்கு மட்டும் அவங்க இந்த நெரேட்டிவ், இந்த பொய் செய்திகளை பரப்புறதுக்காண்டி 20 கோடிக்கு மேலே செலவு பண்ண அனைத்தும் இன்னைக்கு தூள் தூளாக போயிருச்சு. 40 நாள் மௌனமாக இருந்தாலும் அவங்களால ஒன்றுமே பண்ண முடியல. 40 நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு பேசின ஒரே நாளில் மொத்தமாக எல்லாத்தையும் முடிச்சிட்டாப்புல. இதில் வந்து திமுக என்னென்ன நாடகம் ஆடியது அனைத்தையும் மக்களுக்கு தெரியும். அதனால் வந்து இதனால எந்த ஒரு பலனும் அவங்களுக்கு அடையப்படுறது கிடையாது. தவெகவுக்கு வந்து மேலும் மேலும் வளர்ச்சி தான். 5% 6% சொன்ன கருத்து கணிப்புகள்லாம் இன்னைக்கு வந்து 20% 25%லாம் வந்து நிற்கிறான். எவன்லாம் வந்து 5%க்கு மேலே தாண்டாது.
6%க்கு மேலே தாண்டாதுன்னு சொன்னாங்களோ, அவங்களே இன்னைக்கு வந்து பேச்சுகளை மாற்றி 20% ஆயிடுச்சு, 25% ஆயிடுச்சு. தவெக தான் இன்னைக்கு ஒரு எதிர் இடத்துல நிற்கிது. திமுகவை எதிர்க்கக்கூடிய பலம் தவெக கையில் தான் இருக்குது. தவெகவை நோக்கி காங்கிரஸ் வரும், தவெகவை நோக்கி அந்த கட்சி வரும், இந்த கட்சி வரும்னு இன்னைக்கு முழுக்க முழுக்க தவெகவை நோக்கி தான் அரசியல் நகர்ந்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு தவெகவை பற்றி பேசலை அப்படின்னா தமிழ்நாடு அரசியலே செயல்படாது அப்படிங்கிற ஒரு நிலைமையில இருக்குது. அதனால வந்து 2026 நமக்கும் திமுகவுக்கும் தான் போட்டியே. இதில் எந்த மாற்றமும் கிடையாது. வெற்றி நிச்சயம். தலைவர் மாதிரியே என்றைக்குமே நம்ம உறுதியோட தலைவருக்காண்டி உழைப்போம். கண்டிப்பாக 2026இல் தளபதியை அரியணையில் அமர வைப்போம். மீண்டும் ஒரு வீடியோவில் நிச்சயம் சந்திப்போம்.